எந்த பாவத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு எந்த பாவத்தோடு இருக்கக்கூடிய பெண்ணை இணைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விற்கு தெரியும். அல்லாஹ் அப்படி இணைப்பான். இது ஆணுக்கு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன் மகனுக்கு பெண் பார்க்க சென்றார்கள். யாரை பார்த்தார்கள்? கலீஃபா யாரை பார்த்தார்கள்? செல்வம் உள்ள பெண்ணையா? என் போன்ற ரோம பாரசீக அரசர்களின் மகளையா? இரவிலே உலா வந்தார்கள். ஒரு பால் விற்கக்கூடிய ஒரு பெண் உடைய வீட்டை அடைந்த பொழுது தாயும் மகளும் பேசிக்கொள்கிறார். தாய் சொன்னார்கள், மகளே, காலை விடியப் போகிறது, பாலிலே தண்ணீரை கலந்து விடு. மகள் சொன்னால், அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள் அதை தடை செய்திருக்கிறார்கள். கேளுங்கள், ஈமானை புதுப்பிப்போம். தெரிஞ்ச சம்பவம் தான். அமீருல் முஃமினீன் யார்? யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடை செய்திருக்கிறார்கள். தாய் சொன்னார்கள், அமீருல் முஃமினீன் உமர் உங்களோடா எம்மோடா இருக்கிறார் களப்பாலை தண்ணீரிலே. தாயே, வ இன் கான அமீருல் முஃமினீன லா யரானா வ ரப்பு அமீருல் முஃமினீன யரானா. என் தாயே, அமீருல் முஃமினீன் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முஃமினீனின் ரப் எம்மை பார்த்து கொண்டிருக்கிறானே. யார் கேட்பது வெளியே? யார் கேட்பது? அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. மறுநாள் காலை வந்தடைந்தார்கள். தன்னுடைய மகனை அழைத்தார்கள். ஆசிம் இப்னு உமர், ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு, ஆசிம், உனக்கு பொருத்தமான ஒரு மணப்பெண்ணை ஒரு ஏழை குடிசையில் பால் விற்கக்கூடிய பெண்ணுடைய மகளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அந்த பெண்ணிடத்திலே ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, செல்வம் இல்லை, வசதி இல்லை, எதுவும் இல்லை, அல்லாஹ்வின் அச்சத்தை தவிர தேர்ந்தெடுத்திருக்கிறேன், திருமணம் செய். மகனும் ஏற்றுக்கொண்டார்கள். சுத்தமான ஒரு ஆணும் சுத்தமான ஒரு பெண்ணும் இணைந்தார்கள். லைலா என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பனு உமையாவுடைய கோத்திரத்திலே அப்துல் அசீஸ் இப்னு மர்வான் அவருக்கு லைலா அவர்களை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அந்த இருவருக்கும் பிறந்தவர்கள்தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் கலீஃபா. ஒரு சுத்தமான ஆணும் ஒரு சுத்தமான பெண்ணும் இணைந்தால் அந்த தலைமுறையை அல்லாஹ் சுத்தமான தலைமுறையாக ஆக்குவான். உமர் அவர்கள் தேர்ந்தெடுத்த பெண் ஈமானை கொண்டவள். ஏழை குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுடைய தலைமுறையை உலகை ஆளக்கூடிய ஹலீஃபாக்களாக அல்லாஹ் மாற்றினான்.
இது ஆணுக்கு தேர்ந்தெடுப்போமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். திருமணம் முடிச்சவங்க மட்டும் சொல், திருமணம் முடிக்காதவங்க சொல்றீங்களா இன்ஷா அல்லாஹ்? திருமணம் முடிச்சவங்க சொல்றீங்களா? பெண்ணாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி ஒரு சாலிஹான பெண் ஒருவனுக்கு கிடைத்து விட்டால் அத்துன்யா மதாஉன், இந்த உலகமெல்லாம் இன்பம்தான். வ கைரு மதாஇத் துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா, இந்த உலகத்தில் இருக்கும் இன்பத்தில் எல்லாம் சிறந்த இன்பம் சாலிஹான பெண். சாலிஹான சாலிஹான பெண் கிடைத்தால் அல்லாஹ்விற்கு சுஜூதிலே விழுந்து நன்றி செலுத்தி அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உலக வாழ்க்கையை மறு உலக வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்குவான். எப்படிப்பட்ட பெண்ணை தேர்ந்தெடுப்பது? சய்யிபன் ஔ பிக்ரன், திருமணம் முடித்து விதவையான பெண்ணையா, திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய பெண்ணை தேர்ந்தெடுப்பது சிறந்ததா? திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய ஆணுக்கு திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய பெண்ணை தேர்ந்தெடுப்பது சிறந்தது. சுன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடித்த ஒரு விதவையான ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் சொன்னார்கள், ஏன் நீ ஒரு திருமணம் முடிக்காத பெண்ணை திருமணம் செய்திருக்க கூடாது? அவளும் நீங்களும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி அன்பையும் விளையாட்டையும் செய்திருக்கலாமே என்று அல்லாஹுடைய தூதர் அவருக்கு அனுமதி அளித்தார்கள், வலியுறுத்தினார்கள். அதனால் திருமணம் முடிக்காமல் இருப்பவர்கள் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய பெண்களை தேர்ந்தெடுப்பது சிறந்தது. கடமை கிடையாது, சிறந்தது. பெண்ணாக இருந்தால் ஒரு பெண் தான் விரும்புகின்ற ஒரு மணமகனை தேர்ந்தெடுப்பது அல்லாஹுடைய மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் நேரடியாக அந்த மணமகனிடத்திலே சென்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிப்பது அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர அவர்களை தவிர எந்த ஒரு பெண்ணும் நேரடியாக சென்று அவர்களுக்கு பிறகு ஒரு ஆணிடத்திலே நான் உன்னை திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன் என்று நேரடியாக கூறக்கூடாது. யாரின் மூலமாகத்தான் செல்ல வேண்டும்? யாரின் மூலமாக? அந்த பெண்ணுடைய வழியின் மூலமாக, தன் பெற்றோர்கள் உறவினர்களின் மூலமாகத்தான் அந்த பெண் அந்த விருப்பத்தை தெரிவிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தெளிவாக சொன்னார்கள். இதா ஹதப இலைக்கும், கொஞ்சம் கேளுங்கள், இதா ஹதப இலைக்கும் மன் தர்தௌன தீன வ குலுக ஃபஸவ்விஜூஹ்.
குடும்பம் குணமுள்ள மார்க்கம் முழுமையான ஒருவர் உங்களுடைய பெண்ணை பெண் கேட்டு வந்தால் ஃபஸவ்விஜு, உங்களுடைய பெண்ணை அவருக்கு திருமணம் முடித்துக் கொடுங்கள். இல்லை என்றால் இந்த பூமியிலே குழப்பங்களும் ஃபித்னாக்களும் பரகிவிடும். அது மிகப்பெரிய ஃபித்னாவாக, சோதனையாக மாறிவிடும். குடும்பம் உள்ள, குணமுள்ள, மார்க்கமுள்ள ஒரு ஆண் உங்களுடைய பெண்ணை கேட்டு வேறொரு காரணத்திற்காக அந்த மணமகனை நீங்கள் மறுத்தால் மிகப்பெரிய சோதனைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டுவிடும். இன்னைக்கு தாடி வச்சாலும் பொண்ணே கிடையாது. இன்னைக்கு தாடி வச்சாலும் பொண்ணே கிடையாது. மார்க்க பணியை ஏதோ செய்வார். அவர் அந்த தீவிரவாத குழுவோடு இருப்பார்னு சந்தேகமா இருக்கு. அவருக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க முடியாதுமா. அவரை பார்த்தா இந்த வயசுலேயே, இருபத்து வயசுலேயே, இருபத்தி மூணு வயசுலேயே தாடிலாம் வச்சுட்டு கரண்டைக்கு மேலே பிச்சைக்கார மாதிரி, அல்லாஹ் பாதுகாப்பானாக இந்த வார்த்தைகளை எல்லாம், கரண்டைக்கு மேலே ஃபேண்டை கொடுத்துட்டு போறாரு. இவருக்கெல்லாம் போய் பொண்ணை கொடுத்தா இவர் பயானு மார்க்க பணி சொல்லி பொண்ணை கெடுத்து போடுவார். அதனால இவருக்கெல்லாம் போய் பொண்ணை கொடுக்க கூடாது. இல்லை மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த பெற்றோர்களை தவிர. சஹாபாக்களிடத்திலே தன் மக தங்களுடைய மகளை யாராவது பெண் கேட்டு வந்தால் செல்வத்தையெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஏன்? வசதி இல்லாமல் திருமணம் முடித்தால் அல்லாஹ் அவரை அல்லாஹ் அவரை செல்வந்தவனாக ஆக்குவான். அல்லாஹ்வுடைய உறுதி அது. கற்பை பாதுகாப்பதற்காக திருமணம் முடித்தால் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான். அதனால் அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொடுப்பார்கள். இன்னைக்கு மார்க்கத்தோட போய் அந்த பொண்ணை கேட்டீங்க, நல்லா ஷேவ் பண்ணிட்டு போய் நல்ல கோட் ஷூட்லாம் போட்டு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு போய் நில்லுங்க, என்ன அடுத்த நிமிஷமே கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிடும். அப்படித்தானே? அதுவே இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போய் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போய் உங்க பொண்ணு எனக்கு திருமணம் முடிச்சு கொடுங்களான்னு கொஞ்சம் கேளுங்களேன், என்ன ஆகும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமூகத்தை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், குணமுள்ள மார்க்கமுள்ள யாரையாவது உங்களுடைய பெண் பிள்ளை தேர்ந்தெடுத்தால் தேர்ந்தெடுத்த உரிமையின்படி அவளுக்கு நீங்கள் அந்த ஆணை திருமணம் செய்து கொடுங்கள். இல்லை என்றால் என்ன ஏற்படும்? குழப்பங்களும் ஃபித்னாக்களும் ஏற்பட்டுவிடும். யாரையெல்லாம் ஒரு ஆண் திருமணம் முடிக்க கூடாது, யாரையெல்லாம் ஒரு பெண் திருமணம் முடிக்க கூடாது? தந்தை வழியுடைய இரத்த நெருங்கிய உறவுகள், தாய் வழியுடைய இரத்த நெருங்கிய உறவுகள், பால்குடி சகோதரர்கள் சகோதரிகள், இரண்டு சகோதரிகளாக இருந்தால் அந்த இரண்டு சகோதரிகளையும் நேரடியாக, அல்லது தந்தை திருமணம் முடித்த பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணை, இது போன்று திருமணம் முடிக்க தகுதி இல்லாத பெண்களுடைய பட்டியல் நீளுகிறது. இது விரிவான தலைப்பு.